Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், மினி ஆக்ஷன் தான். எஸ், டிசம்பர் பதினாறு அபுதாபியில் நடக்க போதில்ல, இன்னும் ஒன் வீக் தான் இருக்குது. எல்லாம் ரெடியாக இருப்பீங்க. பென்சிலு, பேனா, ரப்பரு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு. நிறைய பேர் பேசுறது என்ன, கேமரூன் க்ரீனை யார் எடுப்பா? ஏன்னா ராசல் தாமாசல் ரிட்டையர் ஆகிட்டார்ல ஐபிஎல்லேருந்து. இல்லைன்னா முதல்ல அவருக்கு தான் ரொம்ப டிமாண்ட் இருந்தது. நானே வீடியோ போட்டிருந்தேன், ரசலுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது சிஎஸ்கே எடுக்க. பட் ரசல் தான் ரிட்டையர்ன்ட்டார். அதே மாதிரி மேக்ஸ்வெல்லும் ரிட்டையர்ன்ட்டார். ஸோ இப்போ பாக்கி இருக்கிறது கேமரன் கிரீன், லியாம் லிவிங்ஸ்டன் ஆல்ரவுண்டர் பார்த்தா ஒன்று ஸ்பின் ஆல்ரவுண்டர், ஒன்று பேசர் ஆல்ரவுண்டர். அதனால் இப்போ கேமரன் க்ரீனோட ப்ரைஸ் எகிரிடுச்சு பயங்கரமாக. ஆமாம், பயங்கரமாக போவோம் ஒரு பிட் அமௌண்ட்டு. என்னதான் எவ்வளோ போனாலும் பதினெட்டு கோடி தான் maximum amount will be given to overseas பிளேயருக்கு. லிமிட் வச்சுருக்காங்க. இருபத்தஞ்சி முப்பது கோடிக்கு போகுதுன்னு வச்சுங்களேன், பதினெட்டு கோடி தான் அவருக்கு போகும். பாக்கி பணம் பணம் வந்து பிசிசிஐக்கு போயிடும். அவங்க வந்து பிளேயரோட வெல்ஃபேருக்கு அதை யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. அது நல்ல ஐடியா தான். ஏன்னா என்னென்னா போன சீசன் நிறைய ஐபிஎல் டீம் கம்ப்ளைண்ட் பண்ணது என்னென்னா, நிறையா ஓவர்சீஸ் பிளேயர் வந்து மினி ஆப்ஷனில் மட்டும் கலந்துக்கிறாங்க. மினி ஆப்ஷனில் கலந்துக்கும் போது என்ன ஆகும்னா இம்பேலன்சிங் நிறையா இருக்கும். அதில் இன்னும் சப்ளை அண்ட் டிமாண்ட் பேசிஸ் வரும்போது உங்களுக்கு ஃபைன ஃபண்டு பயங்கரமாக எகுறும். அப்படி தான் நீங்கள் சாம் கரன் எல்லாமே பதினெட்டு கோடிக்கு போனார் பஞ்சாப் கிங்ஸுக்கு two twenty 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 three mini ஆப்ஷனில். இருந்தாலும் பிட்டு பயங்கரமாக போகும். ஏன்னா ரெண்டு பேர்கிட்ட ஜாஸ்தி காசு இருக்குது. ஒன்று கேகேஆர்ட்ட அறுபத்தி நாலு கோடி அண்ட் சிஎஸ்கேட்ட ஒரு நாற்பத்தி மூணு கோடி என்னமோ இருக்குது. ரைட், இப்போ கேமரன் க்ரீனை வந்து கேகேஆரும் ஆல் அவுட் போவாங்க. ஏன்னா ரசல் அவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்களா, ராசல் தம்மாசல் அவர் ஒரு கோச் ஆகிட்டார், பவர் ஹவுஸ் கோச் அவர் பேர். ஆமாம், இபி டிபார்ட்மெண்ட்லாம் இல்லை, கிரிக்கெட்டில் ஹார்ட் ஹிட்டிங்க்கு. ரைட், சிஎஸ்கே அவங்க எப்போது இப்போ ஜடேஜா வர போயாச்சு, கொசுருக்கு யூரியா அமுச்சு விட்டாங்க சாம் கரன் போன்னு ச இதுக்கு ராஜஸ்தான் ராயலுக்கு. சஞ்சு சாம்சன் வந்திருக்காரு. ஃபாஸ்ட் பாலிங் ஆல்ரவுண்டர்னா எக்ஸாக்ட்லி ஆஸ் அ பேட்ஸ்மேனாவோ போலராகவோ உள்ளே வரவங்க தான் ஃபாஸ்ட் பாலிங் ஆல்ரவுண்டர். உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா Jacques Kallis, Andrew Flintoff, Angelo Mathews, Ben Stokes, Chris Cairns, எத்தனை பேர் தெரியும் தெரியல. இவங்களாம் ரியல் எதிர் பேட்டிங் போலிங்கில் உள்ளே வர முடியும். நீங்கள் வெறும் பிட்ஸ் அண்ட் பீசஸ் இப்படி இப்படி இந்த நிதிஷ் ரெட்டி, ஷார்துல் டாக்கூர், கிட்டத்தட்ட கேமரன் கிரீன் அந்த மாதிரி தான். அவர் ஒன்றும் ஷியர் ஃபாஸ்ட் bowling batting yes very good batting. போலிங்கில் மொத்தமே பதினாறு விக்கெட் தான் எடுத்திருக்காரு அவர். ஐபிஎல்ல சொல்கிறேன் நான், டி டுவெண்ட்டியில் economy rate nine point zero eight. அவர் வந்து டிஜே பிராவோ இருக்கார், அந்த மாதிரி கேலிபர்லாம் கிடையாது. பிராவோலாம் real allrounder, you know slog batting பண்ணுறதாகட்டும். இங்கே இது ஒன்றும் டெஸ்ட் மேட்ச் இல்லையே உங்களுக்கு ரெண்டு நாள் விளாட்றதுக்கு. மிஞ்சி போனால் பேட்டிங் என்ன ஒரு இருபது இருபத்தஞ்சு பால் வரப்போகுது. ஆனால் போலிங் மஸ்ட்டு நாலு ஓவர், க்ரீனால் நாலு ஓவர் போட முடியாது. அதனால தான் எனக்கு டவுட் தான் கேமரன் கிரீன் சிஎஸ்கேக்கு வேணுமான்னு. இன்னும் மோர் டீட்டெயிலாக அவரை பற்றி சொல்கிறேன் ஏன் வேண்டான்னு. ஆனால் இந்த வாட்டி ஜடேஜாவும் இல்லை, அஸ்வின் இல்லை, ரெண்டே ரெண்டு ஸ்பின்னர் தான் இருக்காங்க. யார்? ஸ்ரேயஸ் கோபால் அண்ட் நூர் அகமது. டெஃபினெட்லி உங்களுக்கு வந்து இப்போ கேமரன் கிரீனுக்கே ஒரு இருபத்தஞ்சி முப்பது கோடி போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். பாக்கி இருக்கிறது வந்து பேலன்சிங்கில் வந்து செட் ஆக மாட்டேங்குதா. அது ஏன் செட் ஆக மாட்டேங்குன்னு சொல்கிறேன். அது எதுக்கு இதெல்லாம் போட்டு மனசில் குழப்பிக்கிட்டு, அதனால் முதலே தெளிவாகவே உட்காந்துடுறது பெட்டர் ஆப்ஷன் டேபிளில். ஸோ அப்போ கேமரன் கிரீன் சிஎஸ்கே சென்னை பிச்சு சேப்பாக் பிச்சுக்கு எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும்னு ஐ கேனாட் சே. ஏன்னா அவர் வந்து ஷியர் ரபாடா மாதிரி டேல் ஸ்டெயின் மாதிரியான ஃபாஸ்ட் பாலர் கிடையாது. பா பயங்கர ஸ்பீடு பா, உம்ரான் மாலிக் மாதிரி you know அந்த மாதிரி இது கிடையாது இல்லையா.
ஜென்யூன் கொஞ்சம் better than medium fast bowler. பதினாறு விக்கெட் தான் எடுத்திருக்காரு. அதுவும் சேப்பாக் பிச்சில், ஸ்பின்னருக்கு ஹெல்ப் பண்ணுற பிச்சில் அவர் யூஸ் பண்ணது கஷ்டம்தான். யூ யூட்டிலிட்டியே இருக்காது. பேட்டிங்கில் வேணால் இருக்கலாம், ஆனால் பேட்டிங் தான் உங்களுக்கு ஆல்ரெடி மேலேயே இருக்காங்களே. இப்போ பேட்டிங் ஆர்டர் சொல்கிறேன். ஆஸ் ஆஃப் now நீங்கள் வந்து நம்பர் சிக்ஸ் ஸ்லாட்டு தான் வேகன்சியாக இருக்குது சிஎஸ்கே. ஏன்னா சஞ்சு சாம்சன், மாத்ரே, ருதுராஜ் கெய்க்வாட், உர்வில் பட்டேல், சிவம் டூபே நம்பர் சிக்ஸ் கேள்விக்குறி வைங்க. செவன் டேவிட் பிரேவிஸ் ஆகட்டும், எட்டு msdhoni, ஒம்பது ஜேமி ஓவர்டன், பத்து நூர் அகமது, பதினொன்று கலீல் அகமது. ஆச்சா, இது இல்லாமல் ரிசர்வ்ல இருக்கிற ஃபாஸ்ட் பவுலிங் யார்? ராமகிருஷ்ணா கோஸ் அவர் இருக்கார், Mukesh Choudhary, Gurjapneet Singh, Anshul Kamboj, Nathan Ellis fast bowler, overseas bowler, plus ஒரே ஒரு ஸ்பின்னர் தான் ஸ்ரேயஸ் கோபால். ஸோ போலிங்கில் வந்து உங்களுக்கு என்ன பேக்கப் ஆல்ரெடி இருக்குது. ஸோ இன்னொரு ஆல்ரவுண்டர் தான் வந்து உங்களுக்கு அங்கே வந்து பர்ஃபார்ம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லை சப்போஸ் msdhoni விளாட்றாரா இல்லையான்னு அனௌன்ஸ்மெண்ட் வரல, அப்படியே விளையாண்டாரு, பிக் அண்ட் சூஸாக இருந்தாருன்னு வச்சுங்களேன், சஞ்சு சாம்சன் ஈஸியாக கீப்பிங் பண்ணிட்டு போய்ட்டார். எட்டாம் நம்பரில் வேறு ஃபில்லப் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு பிளேயர் அன்சுல் கம்போஜ் தூக்கி டக்குன்னு அங்கே வச்சிடலாம் அஞ்சு பேரை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. ஆனால் கண்டிப்பாக ஃபுல்லாக நூறு ஐம்பது கலீல்லாம் விளையாடுவாங்க. ஸோ இப்போ கேமரன் கிரீன் வேணான்றது காரணமே because our balance சரியாக ஆக மாட்டேங்குது போலிங். மிஞ்சி போனால் என்ன, ஏழு மேட்ச் சென்னையில் அவருக்கு அவ்வளோ ஒன்றும் எடுபடாது அவரோட போலிங்கு. ஹைதராபாத் பிச்சு உங்களுக்கு தெரியும், டமால் டிமில் நான் அடித்தா தாங்க மாட்டேன் பிச்சு. டிராவிஸ் ஹெட் ஆறு ஓவரில் நூற்றி இருபது அடிக்கிறாங்க அபிஷேக் சர்மா, ஹென்ரிச் கிளாசன்லாம். ஸோ கிட்டத்தட்ட ஏழு வெங்கடேஷ் ஸ்டேடியமும் பேட்டிங் பேரடைஸ் இரநூறு, கிட்டத்தட்ட எட்டு மேட்ச்சு கான். பாக்கி ஆறு மேட்ச் மிஞ்சி போனால் உங்களை ஈடன் கார்டனில் இல்லைன்னா டெல்லியில் இருக்கிற பிச்சில் தரம்ஷாலா அங்கங்கே கொஞ்சம் மூவ்மெண்ட் ஆகும். அதுக்காக அவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கணுமா? வேண்டாம். அது இல்லாமல் ரெண்டு ஸ்பின்னர் தான் இப்போதைக்கு இருக்காங்க, நூர் அகமது அண்ட் ஸ்ரேயஸ் கோபால். அஸ்வினும் ரிலீஸ் பண்ணியாச்சு, ஜடேஜா ரிலீஸ் பண்ணியாச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்பின்னர் வேணும். ஸோ அதனால் யார் யாரை எடுக்கலான்னு என்னோட ஒப்பீனியனை சொல்கிறேன். ஒப்பீனியன் டிஃபர்ஸ் it matter. நீங்கள் சொல்லுங்கள். ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டு. இல்லை சார் நீங்கள் தப்பு. யார் யார் எல்லோரும் போட்டு உங்களுக்கு க்ரீன் தான் வேணும்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வச்சு தெரிஞ்சுக்கிறேன். இப்போ சொல்கிறேன், பேட்டிங்கில் close your eyes, go for David Miller. Yeah, number சிக்ஸில் கரெக்டாக தொக்கா அவரை உட்கார வச்சிடலாம். ஏன்னா அவர் ஃபினிஷர் இருக்காங்களே, சிக்ஸ்டீன் டு டுவெண்ட்டியத் ஓவர் நம்மளது வந்து ரொம்ப புவர் பேட்டிங். நீங்கள் கடந்த சில சீசனாக பார்த்தீங்கன்னா தோனிலாம் ஆக்டிவாக இருக்கிற போது இன்டர்நேஷ்னல் விளையாடும் போதெல்லாம் பயங்கரமான ஹிட்டிங் இருந்தது. இப்போ அந்த மாதிரி முடியல. அவர் எட்டாவது நம்பர் ஏழாம் நம்பர் தான் வராரு. சிக்ஸ்டீன் டு எயிட்டீன்த் ஓவர் வேணுமா ராசில் த மாசில், இல்லைன்னா டேவிட் மில்லர், கில்லர் மில்லர்னு தான் அவருக்கு செல்ல பேர். இவரோட ஸ்டாட்ஸ் ஐபிஎல்ல மட்டுமே டெத் ஓவரில் மட்டுமே நூற்றி எழுபத்தொன்னுங்க ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டு. ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு ரன் அடிச்சிருக்காரு between sixteenth and eighteenth over. Most dangerous finisher in I P L ஹிஸ்ட்ரியே சொல்லலாம். ஓவராலாக இவர் ஐபிஎல்ல மூவாயிரத்தி எழுபத்தி ஏழு ரன் எடுத்திருக்காரு ஆஸ் அ பேட்ஸ்மேனாக ஸ்டார்டிங்லேருந்து. ஃபினிஷிங் ரோலில் மட்டும் அந்த one thousand three seventy eight. So strike ரேட்டாக ஒன் செவன்டி பாருங்கள் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு. ஸோ அவரை தூக்கி நம்பர் சிக்ஸில் வச்சிடலாம். கேமரன் கிரீன் எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு ஸ்ட்ரைக் ரேட் கிடையாது. ஒன்று போலிங் ஒன்று அவ்வளோ எஃபெக்டிவாக உங்களுக்கு அங்கே இருக்குமோ, I cannot say that. And Liam லிவிங்ஸ்டனும் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஆனால் அவரும் ஒரு பார்ட் டைம் போடுவார், அவரும் பேட்டிங்கில் அந்த இடத்துல அவங்க செட் ஆக முடியும். நம்பர் ஃபோரில் உர்வில் பட்டேலுக்கு பாரு, அவரோ இல்லை அஞ்சோ ஆறோ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன்லாம் எத்தனை ஓவர் பாக்கி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ ஸ்பெசிஃபிக்காக நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது.
ஸோ ஸ்பின்னர் கண்டிப்பாக வேணும் ஒன்று. கண் ரவி பிஷ்னாய் கண்டிப்பாக போவாங்க, லெக் ஸ்பின்னர் ஒன்று. இல்லைன்னா முஜிபுர் ரஹ்மான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முஜிபுர் ரஹ்மான் வந்து இருபது விக்கெட் எடுத்திருக்காரு ஐபிஎல்ல. Economy rate eight point three four தான். You know சேப்பாக்கோட nature of the pitch இருக்கு இல்லையா, அதை கிரிப் ஆகும், டேர்ன் ஆகும். அண்ட் பவர் பிளேயில் கூட இவர் போடுவார். திடீர்னு வந்து ரெண்டு சிக்ஸ் அடிக்கிறார் வர வர பேட்டிங்கில். Mujeeb Rahman and Noor Ahmad very good combination. யோசிச்சு பாருங்க, ரெண்டு பேரும் ஃப்ரம் ராஷித் கான் நபி ஸ்கூல் ஆஃப் தாட்லேருந்து வந்தவங்க, ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸ். ஸோ முஜிபுர் ரஹ்மானும் நீங்கள் எடுக்கலாம். ஒரே பணத்தை கொண்டு போய் ஒரே ஆள் கேமரன் கிரீனில் கொடுக்கறதுக்கு முஜிபுர் ரஹ்மான் எடுக்கலாம். ஆச்சா, இப்போ பிஷ்னாய் ஒன்று இருக்காரு. ஃபாஸ்ட் பாலிங் வரேன். ஃபாஸ்ட் பாலிங் தான் வேணா பத்திரானாவே திருப்பி எடுக்கலாமா? நாற்பத்தி ஏழு விக்கெட் எடுத்திருக்கா. அவர் ஜென்யூன் ஃபாஸ்ட் பாலர். சேப்பாக் பிச்சில் அவரால் போட முடியும். ஏர்லைன் ஸ்விங் பண்ணுவார், பிச்சே இல்லாமல் பால் உள்ளே கொண்டு வந்துடுவார். ஏர்லைன் ஸ்விங் ஆகி போல்ட் ஆகிறது, யார்கர் ஆகிறதுலாம். இல்லைன்னா லுங்கி நிகிடி, அவரும் நல்லா ஃபார்மில் இப்போ ரீசெண்டாக இந்தியா கூட விளையாடாரு அவர். லுங்கி நிகிடி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பியூர் ஃபாஸ்ட் பாலிங் உங்களை இவ்வளோ காசு ஜாஸ்தி பிட்டிங்கே உங்களுக்கு போகாது. இல்லை ஆல்ரவுண்டராக வேணுமா? Take Jason Holder, very good player, West Indies player. அவரும் நிறைய விளையாடிருக்காரு, சென்னைக்கே விளையாடிருக்காரு. வெங்கடேஷ் ஐயர் வராரு, அவரை கூட நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா இருபத்தி மூணு கோடி ரிலீஸ் பண்ணிட்டாங்களே, அவ்வளோலாம் அந்த வாட்டி அவர் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இந்த சிக்ஸ் நம்பரில் கொஞ்சம் லிட்டில் பிட்டாக போலிங் வேணும்னா. பட் என்ன கேட்டிங்கன்னா பியூராக நீங்கள் போகிறது David Miller is my right choice rather than Cameron Green. ஏன்னா கண்டிப்பாக கேகேஆருக்கு ஒரு ஃபாஸ்ட் பாலிங் ஆல்ரவுண்டர் வேணும். சிஎஸ்கேக்கு தேவைன்னு ஒன்றும் மஸ்ட் கிடையாது. சாம் கரன் இருந்தார், எத்தனை மேட்ச் விளையாண்டார் அவர்? இல்லை இல்லை ஷார்துல் டாக்கருக்கும் எத்தனை மேட்ச் ஃபாஸ்ட் பால்? பென் ஸ்டோக்ஸே எடுத்துங்க, எத்தனை மேட்ச் விளையாண்டாரு? நாலு மேட்ச் அஞ்சு மேட்ச் தான் விளையாண்டாரு போன சீசன் முந்தின சீசன் சிஎஸ்கே எடுக்கும்போது. ஆண்ட்ரூ பிளின்டாமும் ஃபியூ மேட்சஸ் தான் விளையாண்டாரு. ஸோ ஆல்பி மோர்கல் மட்டும் தான் நிறைய விளையாண்டது. அது ஸ்டார்டிங் சீசனில் fast bowling allrounder South Africa, நான் சொல்றது two thousand nine ten eleven டுவெல்லாம். அதுக்கப்புறமா டிஜே பிராவோ தான். டிஜே பிராவோ மாதிரி இப்போ ஆள் கிடையாது. So it is better you go for David Miller. இதுதான் என்னோட கன்க்ளூஷன். டேவிட் மில்லர் எடுத்துக்கலாம். Go for Pathirana, Mujeeb, David Miller, Bishnoi, Cameron க்ரீன்லாம் ஸ்டார்டிங்கில் வருவாங்க பிட்டிங். நீங்கள் எடுத்தோடனே அவர்கிட்டயே போய் எல்லா பணத்தையும் கொடுத்துட்டு அப்புறமா யார் எடுக்கணும்னு யோசிக்க வேணாம். ஏன்னு கேட்டால் அவங்களோட டிங் டேங்கு ஸ்டீவன் ஃபிளமிங் அப்படி தான் யோசிப்பார். பெரிய ஹியூஜ் ஸ்டார்லாம் அவங்க என்றைக்குமே போனது கிடையாது. ஸோ I think so. அதுவும் இல்லாமல் கேமரன் இப்போ ரேஷ் ஷாட் வர ஆஷஸில் விளையாண்டாருன்னு ஒரே கோகோன் ஆஸ்திரேலியா மீடியாலேயே. அவர் எல்லாத்துக்கும் மேலே இன்னொன்று சொல்கிறார், திடீர்னு லாஸ்ட் மொமெண்ட் நான் வரலன்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதே மிச்சல் ஸ்டார்க்கு டூ தௌசண்ட் ஃபீட்டில் வரமாட்டேன்ட்டாரு லாஸ்ட் மொமெண்ட்டில். போன சீசன் ஹாரி ப்ரூக் வர மாட்டேன்ட்டு. அதான் லிவிங்ஸ்டனும் டவுட்ஃபுல் தான். ஆனால் South African player, New Zealand player கன்ஃபார்மாக வருவாங்க. இல்லை உங்களுக்கு டேரில் மிச்சல் கூட வராரு, ரச்சின் ரவீந்திரா வராரு, அது ஒரு கூட நீங்கள் எடுத்துக்கலாம் தேவைப்பட்டதுன்னா. அண்ட் கேமரன் க்ரீன் ஒரே ஆளுக்கு பின்னாடி போக மாட்டாங்க. இது என்னோட ஒப்பீனியன். ஃபியூ சில கோடி வரைக்கும், பத்து கோடி வரைக்கும் வேணால் போவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கு மேலே அவர் போவார். அதனால் they may not bid. இது என்னோட ஒப்பீனியன். உங்கள் கருத்து ஏதாவது சொல்லுங்கள். பொறிவாதர் like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.